சங்கீதம் 34:9. கர்த்தருடைய பரிசுத்தவான்களே, அவருக்கு பயந்திருங்கள், அவருக்கு பயந்தவர்களுக்கு குறைவில்லை. அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, அவருக்கு பயந்து நடக்கிற உங்கள் வாழ்க்கையில இந்த நாளிலே தேவன் உங்கள் வாழ்க்கையில் அனைத்து காரியங்களிலும் ஜெயத்தையும் வெற்றியையும் கட்டளையிடுவாராக. நீங்கள் விரும்புகின்ற, எதிர்பார்த்திருக்கின்ற, நம்பிக்கையோடு காத்திருக்கின்ற, ஆண்டவரிடத்திலே தொடர்ந்து ஜெபத்திலே கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாவித நன்மைகளையும் இந்த நாளிலே தேவன் தந்து, நீங்கள் போராடி கொண்டிருக்கிற உங்கள் போராட்டத்திலே வெற்றியை தந்து, இந்த நாளை சந்தோஷம் நிறைந்த, மனமகிழ்ச்சி நிறைந்த, சமாதானம் நிறைந்த நாளாக மாற்றி, ஒரு குறைவும் உங்கள் வாழ்க்கையில் இல்லாதபடிக்கு சகல குறைவையும் மாற்றி ஆசீர்வதிக்க தேவன் நல்லவராக இருக்கிறார். நிச்சயமாக இந்த நாளில் தேவன் உங்களோடு இருப்பார். உங்களுக்கு சமாதானத்தை அருளுவார், உங்களுக்கு மகிழ்ச்சியை அருளுவார். நீங்கள் விரும்புகிற காரியத்தை உங்களுக்கு நிறைவேற்றி தருவார். உங்கள் குறைவுகளெல்லாம் நிறைவாகும். கர்த்தர் இந்த நாளிலே உங்களுக்கு ஜெயத்தை தருவாராக. இந்த நாள் ஒரு இனிதான நாளாக இருப்பதாக. ஆமேன்.